ஒரு ஷார்ட் வீடியோ பண்ணுறேன்னு சொன்னல, அதான் ஒரு ஷார்ட் வீடியோ. ரொம்ப பெருசாக போக மாட்டேன், ஒரு ஷார்ட்டில் தான் வரும். 3 நிமிஷம் வீடியோக்குள்ள தான் வரும். டக்குன்னு முடிச்சிடலாம். இண்டஸ்ட்ரிக்குள்ள சினிமா இண்டஸ்ட்ரிக்காரங்க இந்த ஜெயராஜ் பீனிக்ஸ்ன்ற ஒரு 2 அந்த அப்பா அம்மா ஏன் இறந்தாங்கல்ல, போலீஸ் கஸ்டடியில் லாக்அப் டெத்தில் இறந்தாங்க. எல்லாருமே செலிபிரிட்டிஸ் எல்லாருமே ட்வீட் போட்டானுங்க, போஸ்ட் போட்டானுங்க, நியூஸில் பேசினானுங்க, எல்லாம் பண்ணானுங்க. யார்? எடப்பாடி அவங்க டைமிங்கில் ஆட்சி அந்த டைமிங் இருக்கப்போ. ஸோ எல்லாரும் இந்த வேலையை பார்த்தாங்க. பட் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் பொலிட்டிஷியனில் டிஎம்கே இருக்குது. அதாவது சினிமா இண்டஸ்ட்ரி ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தை என் கட்டுப்பாட்டில் வச்சிருக்க மாதிரி இது நடக்குது பார்க்கும்போது. ஸோ ஏன் இப்போ இருக்க எந்த பொலிட்டிஷியனோ, அதாவது முக்கியமான அந்த செலிபிரிட்டிஸ்லாம், மக்களுக்காக நிற்கக்கூடிய செலிபிரிட்டிஸ்லாம் சினிமாவில் மட்டும் இப்போ இந்த செலிபிரிட்டிஸ்லாம் ஏன் அதை பற்றி பேசணும் அப்படின்லாம் கிடையாது, அவங்க பேசி தான் ஆகணும். ஸோ நம்ம வரி பணம் கட்டி நம்ம வந்து டேக்ஸ் கட்டி ஒரு டிக்கெட் எடுத்து உள்ளே போய் பார்க்குறது டிக்கெட் தான் அவங்களுக்கு சேலரியாக போகுது. ஸோ எப்படி ஒரு அரசாங்க அதிகாரியை நம்ம கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு ரைட்ஸ் இருக்கோ, அதே மாதிரி சினிமா செலிபிரிட்டிக்கு கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஏன்னா நம்மளை வச்சு தான் அவங்களுக்கு சம்பளமே கிடைக்குது. நீங்கள் தேட்டரில் போய் படம் பார்க்கறதுனால தான் அவங்களுக்கு சம்பளமே கிடைக்குது. ஸோ பைகோட் தமிழ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் நம்ம ட்ரெண்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம். அதுக்கான வீடியோ தான் இது. நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இவங்களை முதல்ல நம்ம புறக்கணிக்கணும். நமக்கு தேவையே இல்லை. முதல் இவங்க வந்து நாம இல்லைன்னா, நம்மளுடைய ஆதரவு இல்லைன்னா இவங்க ஒன்றுமே கிடையாதுன்றதை காட்டணும். ஸோ தேட்டருக்கு யாருமே போகாதீங்க. தேட்டருக்கு போகாதீங்க, ஓடிடியில் வந்துடும். 10 நாளில் வந்துடுது ஓடிடியில். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஹெச்டி பிரிண்டே வந்துடும். ஸோ எல்லாருமே கொஞ்ச நாளைக்கு ஒரு 1 இயருக்கு வந்து தேட்டர் பக்கமே போகாதீங்க. இந்த 1 இயர் அவங்களுடைய பணம் போடுறதுல அந்த ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி உழுகும் போது அவங்களுக்கு பீதி உருவாகும். இப்போ சினிமாவை பைக் அவுட் பண்றவங்களுக்கு நாளைக்கு எதை வேணா பைக் அவுட் பண்ணுவாங்க. ஸோ மக்கள் மத்தியில அந்த பவர் வரணும். மக்களாட்சினா என்னன்னா மக்கள் கையில இருக்கக்கூடிய அந்த ஆட்சி. இப்போ அது கிடையாது. ஸோ நம்மளுடைய மக்களுடைய பவர் என்னன்னு தெரியாம மழுமட்டையா நம்ம இருக்கோம். ஸோ மொதல் ஒரு முன்னெடுப்பா மொதல் இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கவங்க மொதல் கதி கலங்க வைக்கணும் அப்படின்னா சினிமா இண்டஸ்ட்ரியை மொத்தமாக டவுன் பண்ணணும். அது டவுன் பண்ண முடியும் நம்மளால. யாரும் தேட்டர் பக்கம் போகாதீங்க. தேட்டரில் ஈ ஓடட்டும். ஒருத்தனும் எவன் படம் ரிலீஸ் ஆனாலும், அஜித் விஜய் எவன் எத்தனை பெரிய செலிபிரிட்டியா இருந்தாலும், எத்தனை சின்ன செலிபிரிட்டியா இருந்தாலும், என் செலிபிரிட்டியோட பையங்க நெப்போட்டிசம் மூலியமா உள்ள சினிமாக்குள்ள வந்தாலும் எவன் படத்துக்கும் போகாதீங்க. எல்லாம் ஓடிடிலே பாருங்க, ஆன்லைன்லேயே பாருங்க. இவங்களுடைய விஷயம் தெரியணும். மனிதர் சாதாரண ஒரு பீப்புளுக்கு ப்ராப்ளம் நடந்துச்சுன்னா யாரும் வாய் பேச மாட்டாங்க அப்படின்னா இந்த பயவலைகளுக்கு எதுக்கு நம்ம பேசணும்? இவங்களை படத்தை எதுக்கு நம்ம பார்க்கணும்? நம்ம மூலியமா தான் இங்க செலிபிரிட்டியாக உட்காந்துருக்கானுங்க. நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்து கேட்க தானே செய்யணும். அது அந்த இடத்துல தானே இருக்காங்க. ஸோ நம்ம ஒர்ஷிப் பண்றோம், இல்லை டிபி வைக்கிறோம், இல்லை ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், அவங்களுடைய படத்தை நம்ம போட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நம்ம மூலியமா எவ்வளவு சம்பாரிச்சு பெரிய லெவலில் உட்காந்துருக்கானுங்க. நாளைக்கு நாட்டே ஆளணும்னு வந்து துடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ பவர் இருக்க இவனுங்க ஏன் மனிதர்களுக்காக, சக மனிதன் சாதாரண மனிதனுக்காக பேச மாட்டானுங்க? டிவிக்கு விஜய் வந்து பேசுனதுக்கான காரணம் பொலிட்டிக்கல் இறங்குனால தான். இல்லைன்னா இவரும் வாய்ப்போட்டு சட்டம் போட்டு உட்காந்துருப்பாப்ல. ஸோ இவங்க எல்லாருமே பைக் அவுட் பண்ணணும். சினிமா போது உட்கார வைப்போம். அது நம்மளால முடியும். மக்களோட ஒற்றுமை மூலியமா இனிமேல் சினிமா தியேட்டரில் போய் யாரும் பார்க்காதீங்க. அதுக்கான அந்த வீடியோ தான். ஸோ முடிஞ்சளவு ஒரு 100 இந்த வீடியோ பார்த்து ஒரு 100 பேர்னாச்சும் தேட்டர் போகாமல் இருந்தீங்கன்னா அந்த 100 பேரோட காசு போகாமல் இருந்தாலே போதும். அதுவே என்னோட வெற்றி. நான் முயற்சி பண்ண என்னோட வெற்றி சக்ஸஸ் ஆயிருக்கும். இவங்களை ஃபுல்லாக நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. அவங்க தான் நம்மளை அப்படி பார்க்கணும். ஸோ நம்மளை வச்சு தான் அவங்கள வச்சு நாம கிடையாது. இதை முதல் காட்டுங்க. ஒற்றுமை, மனிதரோட ஒற்றுமை, மனிதனுடைய அந்த செயின் லூப்பாக கனெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா இவங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்றதை காட்டுவோம். இதை பார்த்து மொத்த மொத்தமும் செதறணும். நாளைக்கு எல்லாத்துலேயுமே ஒன்று கூட ஆரம்பிச்சாங்கன்னா என்னடா நடக்கும் அப்படின்றத இந்த உலகத்துக்கு காட்ட முடியும். மனித ஒற்றுமையை இதில் காட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறத கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரும் தியேட்டர் பக்கம் போகாதீங்க, தலை வச்சே படுக்காதீங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.